அத்தனை சொந்தங்களுக்கும் காலை வணக்கம். விடிய எழும்பி செய்திகளை பார்க்கின்ற பொழுது சில செய்திகள் வேதனைகளான செய்திகளாக இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய பிரான்ஸில் வாழ்கின்ற தமிழர்கள் சில விஷயங்களை தவறுகள் செய்கின்ற பொழுது யோசிக்காமல் செய்கிறது அப்படியான விஷயம்தான். ஒரு குடும்ப தம்பதிகள், கணவனுக்கு வந்து 40 வயசு, மனைவிக்கு வந்து 36 வயசு நினைக்கிறேன், கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது எங்கே நடந்திருக்கிறதுன்னு சொன்னால் பிரான்சினுடைய 93 பிராந்தியம் பொபினி பகுதியில் வந்து இந்த விஷயம் இடம்பெற்றிருக்கிறது. இதில் என்ன நடந்திருக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து நான் சொல்கிறதுக்கு முன்பதாக இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் அரசாங்க உதவிகள் எடுப்பவர்களாக இருந்தால் அவதானமாக இருங்க. இந்த வீடியோவை பார்த்துவிட்டு இது சம்பந்தமாக உங்களுடைய நல்ல கருத்துக்கள், கூடாத கருத்துக்கள், அல்ல இதிலிருந்து எப்படி பாதுகாப்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். யாராவது ஒருவருக்கு அது வந்து ஏதோ ஒரு வகையில் பயனாகும். அதுக்காகத்தான் நானும் முடிஞ்சவரை எப்படியான சந்தர்ப்ப விஷயங்கள் வருகின்ற பொழுது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். அண்மையில் இலங்கை போய் வருகின்ற பொழுது இலங்கையில் ஒரு சகோதரர் கேட்டார், அண்ணன் நீங்கள் இலங்கைக்கு வந்து போகிறீங்க, பிரான்ஸில் இருக்கிறவங்க வந்து இங்கே எல்லாம் வந்து யாழ்ப்பாணத்தையே வேண்டி வச்சிருக்கிறாங்க, நீங்கள் வந்து சொந்தமாக வீடு இல்லை, ஒன்றும் இல்லை, வந்து என்ன இப்படியே வந்துட்டு போகிறீங்களே ஒழிய ஒன்றும் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி. நான் அந்த சகோதரனுக்கு நான் எந்த பதிலும் சொல்லலை. எனக்கு வந்து அதில் ஆடம்பரங்களில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு நான் கடந்து வந்துட்டேன். ஆனால் நிறைய பேர் பிரான்ஸில் இருக்கிறார்கள் சரி, அல்லது வேறு நாடுகளில் இருப்பவர்கள் சரி, நிறைய கட்டிடங்கள் பார்த்திங்கன்னா 3 மாடி கட்டுறது, 4 மாடி கட்டுறது, கடைகள் வேண்டி கட்டுறது, அல்லது வந்து காணிகளை வேண்டி போடுறது, அல்லது வந்து வேறு சொத்துக்கள் குவிக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி இந்த பணம் எப்படி வருகிறது அப்படின்றது நான் தொடர்ச்சியாக நிறைய இடங்களில் நிறைய வீடியோக்கள் போட்டாலும் இப்படியான விஷயம் வந்து இது நான் நினைக்கிறேன் நீண்ட நாளத்துக்கு காலத்துக்கு முதல் ஒரு வீடியோ சம்மந்தமாக போட்டிருந்தேன்னா நான் இதுக்கப்புறமா இப்போ போடுற இந்த வீடியோ. நிறைய பேர் நிறைய வழிகளில் உழைக்கிறார்கள். அண்மையில் கூட இந்த யாழ்ப்பாணத்தில் ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்டிருந்தால் அந்த இளைஞர் சம்பந்தமாக ஊடகங்களில் ஏற்கனவே ஒரு செய்தி வந்திருந்தது. அவர் போதை வஸ்து விற்கிறவர் அப்படின்னு சொல்லி, பாடசாலை மாணவர்கள் போதை வஸ்து விற்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு ஊடகத்தில் வந்து செய்தி பரப்ப அந்த செய்தி பரவி இருக்கிறது. ஆனால் அந்த செய்தி பெரிதாக பேசப்படவில்லை. ஆனால் அண்மையில் அந்த செய்தி வந்து அந்த நிறுவனம் அந்த செய்தியை பகிர்ந்து அதுக்கப்புறமாக இவருடைய மரணத்தை பகிர்ந்து அதுக்கப்புறமாக இந்த இறப்பு இப்படி தான் நடந்தான்னு சொல்லி பகிர்ந்திருந்தது. அப்படி ஒவ்வொருத்தரும் வந்து ஏதோ ஒரு வழிகளில் உழைக்கிறார்கள் அல்லது வந்து குறுக்கு வழிகளில் உழைக்கிறார்கள். அது அவர்களுடைய திறமையும் கூட. அதை வந்து நாங்கள் பொறாமப்படவோ அல்லது வந்து அதை வந்து குற்றம் சொல்லவோ வரவில்லை. ஆனால் நீங்கள் குறுக்கு வழிகளில் உழைக்கிறீர்கள்னு சொன்னால் அதை வந்து உங்களுடைய தனிப்பட்ட ரீதியில் குறுக்கு வழிகளில் உழைக்கணும். இதை வந்து நீங்கள் பொது வழிகளில் அல்லது உங்களுடைய நண்பர்கள் உறவுகளிடம் சொல்கின்ற பொழுது இப்படியான விஷயங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி பிரான்ஸை பொறுத்தவரையில் நீங்கள் 2 வேலை செய்கின்ற கணவன் மனைவியாக இருந்தாலும் இப்போ இருக்கின்ற பொருளாதார செலவில் அவ்வளவு பொருளாதார செலவையும் ஈடு செய்து அதுக்கப்புறமாக நீங்கள் பிரான்ஸ்லேயோ அல்லது இலங்கையிலேயே கொண்டு நீங்கள் சொத்துகள் வாங்கி சொத்துகள் குவிப்பீங்களாக இருந்தால் அது பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். சொன்னால் ஒரு கணவன் மனைவி, அது மட்டும் இல்லாமல் 3 பிள்ளைகள் இருக்கின்ற ஒரு குடும்பமாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் ஒரு வீடு வச்சிருந்தோண்டும் அந்த வீட்டுக்கான வாடகை, அது வந்து அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் அதனுடைய சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி நிறைய காசை வந்து அந்த வீடு மட்டுமே சாப்பிடும். அப்ப அந்த வீடு மட்டுமே நிறைய காசை சாப்பிடுகின்ற பொழுது ஒருவருடைய 2 வேளை வருமானம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே முழுசும் போயிடும். இன்னொருவருடைய வருமானம், மனைவி வேலைக்கு போகிற அந்த இதர வருமானத்தை வச்சு கொண்டு தான் அவருடைய விடுமுறைக்கு போவதாக இருந்தாலும் சரி, இங்கே பிள்ளைகளுக்கான சாப்பாடுகள், அவங்களுடைய குடும்ப செலவுகளாக இருந்தாலும் சரி, அதை ஈடு செய்கின்றதான் உண்மையாக இப்படி தான் இருக்கிறது. இதில் நிறைய பேர் நிறைய வழிகளில் உழைக்கிறார்கள். அப்படி இப்படி ஒருவர் வந்து ஒரு தவறான வழியில் போய் பணம் உழைக்க வழிக்கிட்டு தான் இவர்கள் போலீசாரிடம் வந்து மாட்டியிருக்கிறாங்க. சரி, இதுக்குள்ள வந்து இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே ஒரு விஷயம் கொழும்புல நடந்த விஷயம், இது நான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். அது வந்து என்னுடைய நண்பர் ஒருவர் அவருடைய உறவினர்களுக்கு நடந்தது. அப்போ அது வந்து இந்தியா சகோதரர்கள் அவர் என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னால், கணவன் மனைவி இருவருமே விவாகரத்து எடுத்து விட்டு 2 பேருமே வந்து மனைவிக்கு வந்து அரசாங்கத்தினுடைய அஷெல்லம் வீடு கொடுத்துருந்தாங்க. அந்த அஷெல்லம் வீடு வந்து 300 யூரோ மாத வாடகை நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 5 PS வீடுண்டா 4 ரூம் உள்ள வீடு, அந்த பெரிய வீடு வந்து கொடுத்துருந்தது. 3 பிள்ளைகள், 300 ரூபா வாடகை கொழம்புல. அப்போ அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அரசாங்கம் வந்து அவள் சிங்கிள் மதர்ன்னு சொல்லி அவாவோட காசு வரும், பிள்ளைகளுடைய காசுகள் வரும், பிள்ளைகளுடைய படிப்புக்குன்னு சொல்லி கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணும். அப்படி அந்த இதர ஹெல்ப்புகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு இவ கணவனோட வந்து சேர்ந்து வாழ்ந்துருக்கிறாங்க. இதை வந்து யாராவது கால் பண்ணி நீதிமன்றத்துக்கோ அல்லது வந்து போலீஸாருக்கோ முறையிட்டால் போலீஸார் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா அப்படின்னு சொல்லி இல்லை. என்று சொன்னால் அவர்கள் மிக மிக அவதானமாக இந்த நடவடிக்கையை வந்து மேற்கொள்வார்கள். எப்படி என்று சொன்னால், நான் அறிஞ்ச வகையில் அவர்கள் சிவில் உடையில் வந்து அயலவர்களிடம் விசாரித்து இது என்ன நடக்கிறது, இவர்கள் கணவன் மனைவியா, இவர்கள் எவ்வளோ காலமாக இந்த வீட்டில் வாழ்கிறார்கள், ஒன்றாக வாழ்கிறார்களா, பிரிந்து வாழ்கிறார்களா, அல்ல கணவன் நெடுக வந்து போகிறாரா, காலையில் வராரா, மாலையில் வராரா, பின்னேரம் வராரா, இப்படியான விஷயங்கள் எல்லாமே விசாரித்து அதுக்கப்புறமா அந்த பகுதிகளில் அல்ல அந்த வீட்டுக்கு பக்கத்தில் அந்த வீடுகளில் அருகில் இருக்கின்ற கேமராக்கள் எல்லாம் பரிசோதித்து அதுக்கப்புறமா தான் வந்து கைது செய்வார்கள். அப்படி கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறமா அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போய் அரசாங்கத்தை ஏமாற்றினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டில் எவ்வளவு பணம் எடுத்தார்களோ அந்த பணத்தை வந்து நீங்கள் பிரான்ஸ் அரசாங்கத்தை நீங்கள் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட என்னுடைய நண்பர் வந்து மரணமாயிட்டார். அதுக்கப்புறம் தொடர்புகள் இல்லை. அந்த விஷயம் வந்து ஒரு நீண்ட காலத்து முதல் நடந்த விஷயம். இதே மாதிரி எங்கள் இலங்கையாக்கள் நிறைய பேர் செய்கிறார்கள். இது வந்து அது அவருடைய திறமை இல்லை. இப்போ கணவன் மனைவி ஆக ஒன்றாக வாழ்ந்து கொண்டும் சிங்கிள் மதர் அப்படின்னு சொல்லி காசு எடுக்கின்ற பெண்கள் இருக்கிறார்கள். 3 பிள்ளைகளும் சிங்கிள் மதர்னு சொல்லி காசு எடுத்துக்கொண்டு கணவன் வேலைக்கு போய் வருவார், கணவர் பிளாக்ல வேலை செய்வார், மனைவி கணவன் ஒன்றாக இல்லை, அவர்கள் வந்து நாங்கள் நண்பர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்வாங்க, பணம் எடுப்பாங்க. அப்படித்தான் இந்த விஷயங்கள் இடம்பெறுது. இது வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. இல்லை திருமணம் முடிக்காமல் வாழ்ந்துருப்பாங்க, இல்லை டிவோர்ஸ் எடுத்துகிட்டு சேர்ந்து வாழ்வாங்க. இது யாராவது காட்டி கொடுக்கின்ற பட்சத்தில் இந்த பிரான்சினுடைய போலீஸார் வந்து அதை வந்து துருவி துருவி ஆராய்ஞ்சு தான் இந்த கைதுகள் வந்து இடம்பெறும். அதுக்கப்புறமாக அவர்கள் வழக்கு போட அந்த பணத்தை கொடுத்த பணம் இப்போ விவாகரத்தாகி இந்த சிங்கிள் மதர் என்கின்ற பணம் இவ்வளோ நாளாக அவர்கள் பெற்றார்களோ அந்த பணத்தை வந்து பிரான்ஸ் அரசாங்கம் எப்படியும் பெற்றுக்கொள்ளும். அதே மாதிரி தான் நடந்திருக்குது. பிரான்சினுடைய பொண்டி பகுதியில் வந்து வவுனியாவை சொந்த இடமாக கொண்டவங்க, கணவனுக்கு வந்து 40 வயசு, மனைவிக்கு வந்து 36 37 வயசு அப்படின்னு சொல்லப்படுறது. நள்ளிரவு வேலையில் வச்சு வீட்டில் பிடிச்சிருக்கிறாங்க போலீஸார். நள்ளிரவு வேலையில் பிடிச்சி இருவருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விவாகரத்து பெற்றிருக்கிறாங்க. இந்த நிலையில் மனைவிக்கு அவருடைய குழந்தைகளுக்கு வந்து பிரான்ஸ் அரசாங்கம் கொடுக்கின்ற உதவித்தொகையை பெற்று வந்த நிலையில் கணவனுடன் சேர்ந்து மனைவி வாழ்ந்து வந்தார் என்றதன் அடிப்படையில் இருவருமே வந்து நள்ளிரவு வேளையில் வந்து போலீசார் வீடு புகுந்து கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுறது. இந்த கைது நடைபெற்றிருக்கின்ற பொழுது நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இது இந்த பகுதியில் இருக்கிற நிறைய தமிழர்கள் வாழ்கின்ற பகுதி, இந்த தமிழர்கள் வாழ்கின்ற இடத்துல வந்து இது யாருக்கோ இந்த விஷயம் தெரியும், தெரிஞ்சுதான் இவர்கள் கால் பண்ணி சொல்லியோ ஏதோ தாண்டி கிருஷ்ணா இவர் வீட்டை வருகின்ற பொழுது வந்த நேரம் பார்த்து கரெக்டான டைமில் நள்ளிரவு 12 மணி 1 மணிக்கு வச்சு பிடிக்கிறாங்கன்னு சொன்னால் அவர் வேலை முடிஞ்சு வீட்டை வந்து படுக்க வீட்டை தட்டி போலீஸ் வந்து கதவை திறந்து உள்ளே போய் வச்சு கைது செஞ்சிருக்கும். கைது செஞ்சதுக்கு அப்புறமாக விசாரணைகள் நடக்கும். இங்கே நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த சிங்கிள் மதர் அப்படின்ற அடிப்படையில் அவங்க வந்து உதவி பெற்றிருப்பாங்க. ஏன்னா கணவர் வந்து விவாகரத்து பெற்றுவிட்டால் இங்கே நிறைய தொகை வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இது சம்பந்தமான பெயர் விவரங்கள் இன்னும் தெரியவில்லை. யாருக்காவது விஷயங்கள் தெரியும்னு சொன்னால் என்னுடைய இமெயிலில் வந்து மீடியா துரோகம் 01@gmail.com என்கின்ற இமெயிலுக்கு வந்து நீங்கள் இந்த விஷயம் முழு விஷயங்களும் தெரியும் என்று சொல்லி சொன்னால் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது செய்திகள் இணையத்தில் வந்து வெளியாகி இருக்கின்றன. இதே மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் இப்படியான சம்பவங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க. இதில் நான் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல முடியும். என்னென்னு சொன்னால், நீங்கள் அரசாங்கத்தை ஏமாற்றி பணம் எடுக்கிறது பெரிய விடயம் கிடையாது. ஆனால் இப்போ இந்த இனி வருகின்ற காலங்களில் இன்னும் அரசாங்கம் இருக்க போகிறது, யார் யார் என்ன செய்கிறார்கள், எப்படி எப்படி இந்த உதவித்தொகைகள் பெறுகிறார்கள் அப்படி என்ற எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து முடிஞ்ச வரை எல்லாரையும் வேலைக்கு அனுப்பி அவர்களிடமிருந்து வருமான இன்கம் வரி எடுக்கிறதுக்கு தான் பார்க்குறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பழைய ஆட்கள் நீண்ட காலமாக பிரான்ஸ் இருக்கிறார்கள், இப்படியான வேலைகளை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் புதிதாக வருகிற ஒருவன் அல்லது ஒரு குடும்பம் அவங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் அந்த மனைவி சிங்கிள் மதர் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைகள் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த பிள்ளைகளை வளர்க்க வேணும், இப்போ அவர் வேலைக்கு போக முடியாது. அப்படியான பட்சத்தில் நீங்கள் ஒரு சிலர் செய்கின்ற உங்களுடைய வருமானத்தை உயர்த்துவதற்காக நீங்கள் செய்கிற இப்படியான கூத்துக்கள் மற்றவர்கள் இப்போ வருகின்ற இளைஞர்களை வந்து பாதிக்கப்படுகிறது. நாங்கள் 2009க்கு முன்னர் வந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் அவர்கள் நீண்ட காலமாக பிரான்ஸ் இருப்பவர்கள் அவர்கள் இந்த நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுட்டு போனதன் விளைவாக இப்போ வந்து இப்போ வருகின்ற இளைஞருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் சொல்கின்ற அட்வைஸின் அடிப்படையில் இப்படியான வேலைகளை ஒரு செய்கிறார்கள். இப்போ நீங்கள் வேலைக்கு போய் உழைச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு தான் நல்ல. இது வந்து இப்படியான வழிகளை நீங்கள் வருமானம் உழைக்கின்ற பொழுது நிச்சயமாக ஏதோ ஒரு வழிகள் ஏன்னு சொன்னால் இன்னொரு தண்ட உழைப்பைத்தான் நாங்கள் சுரண்டுகிறோம். நாங்கள் வருமானமாக நாட்டுக்கு காசு கொடுக்கணும், நாடு தான் எங்களுக்கு காசு தருதுன்னு சொல்லி அப்படி நீங்கள் பார்க்கக்கூடாது. இன்னொரு தான் தன்னுடைய ரத்தத்தை பிழிஞ்சு அரசாங்கத்து வரி கட்டுறதன் அடிப்படையில் தான் அந்த வரி பணம் தான் இப்படி வந்து கொடுக்கப்படுகிறது. இதனால் இப்படிப்பட்ட வேலை செய்யாதீங்க. அதே மாதிரி இந்த பென்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வயசு கூட போட்டு பென்ஷன் எடுக்கின்ற விஷயங்களும் இடம்பெறுறது. இது வந்து பிடிபடுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் மாட்டுவீங்க. குறிப்பாக எங்களுடைய தமிழாக்கள் இதை நிறைய பேர் செய்கிறார்கள், நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாட்டுகின்ற பொழுது நிச்சயமாக இதற்கான தண்டனைகள் உண்டு. நீங்கள் அவ்வளோ பணமும் வந்து சிறை தண்டனை எவ்வளோ காலம் அது தெளிவாக தெரியாது எனக்கு. ஆனால் நீங்கள் எவ்வளோ காசு எடுத்தீங்களோ அவ்வளோ காசும் வட்டியும் குட்டியும் முதலுமாக அரசாங்கம் பிடுங்கி போட்டு தான் உங்களை விடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்துங்கள். தயவு செஞ்சு இப்படியான வேலைகள் இப்போ 40 வயது கணவன் மனைவிக்கு 36 வயசுனா நிச்சயமாக ரெண்டு பேரும் வேலையை போடும். ஒன்று கணவன் ஒரு நேரம் வேலை செய்கின்ற பொழுது மனைவி இன்னொரு வேலை செய்ய முடியும். ஏதாவது செய்து நீங்கள் பிள்ளைகளை குடும்பத்தை பார்க்கணும். நாங்கள் அரசாங்கத்தை நம்பி பிள்ளைகள் யாருமே இங்கே பெறுவதில்லை. உங்களை நம்பி தான் நீங்கள் பிள்ளைகள் போடுறீங்க. நீங்கள் இப்போ இங்கே 3 பிள்ளை பெற்று அரசாங்கத்தில் ஹெல்ப் வரும், அதே மாதிரி இப்படி சிங்கிள் மதராக இருந்தால் ஹெல்ப் வரும் மனசு நீங்கள் செய்கின்ற பட்சத்தில் இது வேறு யாரையோ எங்கேயோ ஒரு இடத்துல பாதிக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.